கல்யாணத்தில் ஒரு ஊர்வலம் போகும்போது எத்தனை பேர் எடுத்துட்டு இன்னும் வான வேடிக்கைக்காக கன்னியை வந்துட்டு வானத்தை பார்த்து ஓப்பனரில் சுட்டுக்கிட்டே போவாங்க. அது ஒரு பெரிய விஷயம் அவங்களுக்கு. அதை பார்த்து நான் மலைச்சு போயிருக்கிறேன். போலீஸ்லாம் இருந்திருக்கிறேன். கன் ஷாட்ஸுங்கிறது பெருசு இல்லை, இருந்தாலும் கல்யாணத்தில் ஜஸ்ட் லைக் that ரோட்டில் போகும்போது இது மாதிரி சுட்டுட்டு போனதை நான் 20-25 வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்துருக்கிறேன்.
ஸோ அது அலௌடா அது?
கல்யாண டைம்ல எல்லாம் அலோடு. நீங்கள் டெல்லி பக்கம் போனால் கூட முன்னாடி மாப்பிள்ளை ஊர்வலம் போவோம், பின்னாடி மாருதி வேன். அதுதான் டிப்பிக்கலாக எல்லா இடத்துலையும் இருக்கும். மாருதி வேனோட பேக்கில் ஓப்பன் பண்ணிட்டு உள்ள ஒரு மொபைல் மினி பாரே இருக்கும். மாப்பிள்ளை ஊர்வலத்துக்கு பின்னாடி போக அந்த மினி பார் ஓப்பன் பண்ணி போகிறவங்கலாம் ரோட்லேயே அந்த மாப்பிள்ளை ஊர்வலத்தில் வந்தாங்க, லிக்கர் எடுத்துக்கிட்டே தான் போவாங்க. இது அலோடா இல்லையான்னு கேட்டோம்னா அதெல்லாம் சொல்ல முடியாது. கல்யாணத்து அன்னைக்கு எல்லாமே அலோடு. அது வந்துட்டு யாரும் அவ்வளோ பெருசாக பேச மாட்டாங்க. அது it's a part of their wedding. அது அவ்வளோ பேர் யாரும் ஆமாம், அது யாரும் கண்டுக்க மாட்டாங்க.
பார்ட் ஆஃப் their culture.
மாருதி வேன் டிப்பிக்கலி இன்வேரியபிளி எல்லா கல்யாண ஊர்வலத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மினி மொபைல் பார்.
mini bar,
அது முன்னாடி பாட்டுக்கு ஓப்பன் பண்ணி போவோம். அவங்க பாட்டுக்கு வேணுங்கிற ஒரு பெக் அடிச்சுக்கிட்டு பின்னாடி ஆடிக்கிட்டு போவாங்க. இது வந்துட்டு நார்த்தில் நான் பார்த்து ஒரு சில வியந்த விஷயத்தில் இதுவும் ஒன்று. அதுக்காக.